மனம் வரலங்க, நீங்க திறந்தாதான் வரும் அது.
சரி, அதே பாட்டு நான் பாடுறேன்.
பாடுங்க பாடுங்க.
ஏய், அந்த திருமுட்டி தேவர் ஒரு முட்டியாகவே.
டேய் கண்டவனுக்கு பிறந்த முண்டாட்டி ஓத்தமவன, நான் என்ன பண்ண, நீ என்ன பாடுற?
ஏண்டா நீ பாடுற மாதிரி நான் பாடினா எனக்கு என்ன மரியாதை?
டேய், திரு மூர்த்தி தேவர்,
நீ பாடுற மாதிரி நான் பாடுறேன், நான் தனியா எடுத்துக்கோ.
நீ திருமுட்டி தேவர்னு பாடுற.
ஆமா, என் பாட்டு அப்படிதான்.
சரி பாடு.
சரி, அதே பாட்டு நான் பாடுறேன் மச்சான்.
பாடு.
மச்சான் எல்லாருக்கும் வாசிக்கிற மாதிரி வாசிக்காதடா. மேல தூக்கி வாசிடா. என்ன போயிட்டு சண்டையா?
எப்படி வாசிக்கிறான்?
நீ எதுவும் பயப்படாத, அவங்கள மாதிரிலாம் உனக்கு வாசிக்க மாட்டான். நீ வாயை தோற வச்சு அமுக்குற அமுக்குல அவன் கண்ணாடி பிதிக்குன்னு வரும் பாரு.
என் வாயை திறந்தா வச்சு அமுக்குவாங்க. சொல்றான் பாரு.
ஐய் பாட்டுடா, என் வாயை திறந்து பாட்டாட வச்சா கட்டையை அமுக்குவான்.
அதே பாட்டு நான் பாடுறேன் பாடுறான்.
பாடு பாடு.
அந்த திரு முத்தி தேவர் ஒரு முத்தியாகவே.
ஜலமே ஊரா ஜலமே ஊரா.
இப்பதான் என் பொட்டி கத்துக்கிறான்.
கண்ணனுக்கு போகல, நீ பாட்டு பாட, நானும் வாசிக்க போறேன்.
சரி, அவனு சொல்றான் கண்ணனுக்கு போங்க, நீ சொல்ற. என்ன நீ எங்க அம்மால வச்சு அந்தியா?
யாருக்கு தெரியும்?
சரி, மத்தாளம் மத்தாளம் 8 பட்டி விட்டு எறியணும். இப்போ இங்க அடிக்கிறது பக்கத்து ஊருக்கிறவங்க ஓடியாங்க. அடி வச்சு தான் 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 அந்த திரு முத்தியா வரும் ஒரு முத்தியாகவே. கம்யூனிட்டி ஏண்டா நான் என்ன செத்து என்ன பாட்டில தூக்கி போறாங்க, சாவு போறாயா?
ஏய், அவர் என்ன சொல்லி அடிக்கிறாரு?
ஓ, என்ன சொல்லி அடிக்கிறான் தெரியுமா? பணத்தை கொடுத்து போன ஏறா, பணத்தை கொடுத்து போன ஏறா, பணத்தை கொடுத்து போன ஏறான்னு அடிக்கிறான்.
ஏன்?
ஏன்னா வெளியூர்ல இருந்து வரவன் சும்மா வர மாட்டான். அதுவும் பாண்டிச்சேரியில இருந்து வருவான்.
பாண்டிச்சேரியில வரவன் என்ன பண்ணுவான்?
ஓ, அவன் ஒரு ஆப்பு கோட்டை வாங்கிட்டு வருவான்.
பாண்டிச்சேரியில வரவன், ஆமா, பாண்டிச்சேரியில வரணும் வாங்கி வரது போறம்போக்கு நாய். நீங்க தான் குடிச்சிட்டு வரீங்க, ஏன் அந்த ஊரு பேரை கெடுக்குறீங்க? பாதி குடிகாரன் பூரா அங்கிருந்து தான் அங்க போறீங்க.
ஏண்டா நான் குடிக்கிறேன்னு யாரா கேட்டாங்களா?
தமிழ்நாட்டுல இருக்கிற எவனும் குடிக்கிறது இல்லடா, அதுவும் நம்ம.
மாவட்டத்துல.
அது இல்ல, வரவன் சும்மா வர மாட்டான்.
அப்படி சொல்ல சாவுக்கு வரோம், சும்மா பாண்டிச்சேரியில இருந்து வரோம் தான் குளிப்ப வரணும், அது என்ன அர்த்தம் அது?
அங்கதான்டா கம்மியா இருக்குது. இங்க இருந்து காட்ட கம்மியா இருந்து நாங்க ஆமா வர்றானா, வரும்போது ஆளுக்கு 90 90 திருவுவான்.
சாவுக்கு வரோம் வாங்கிட்டு வரோம் வரும்போதே. ஆ. ஓ, வரும்போதே ஆளுக்கு 90 போட்டு உள்ள வந்துருவான்.
போட்டு உள்ள வருவான்.
லேசா அழுவான்.
லேசா வந்து அழுவான்.
ஆ ஆ.
ஆனா சில பேரு பணத்தை முதல்ல போய் பார்ப்பான், அப்ப அழுவே மாட்டான், அழுவே மாட்டான்.
ஆமா, அழுவ மாட்டான். ஆ ஆ.
ஒரு ரவுண்டு விட்ட பிறகுதான் அழுவான்.
ஆமா,
பணத்தையே எடுக்க விடாத போயிட்டான் ஒரு பையன்.
ஒரு பையனா யாரா?
நானே தான் அது.
ஆ
சாவுக்கு முதல்ல போனோம்.
ஆ ஆ
அப்ப இவர் கம்பெனி ஓனரா இருந்தாரு. இவருக்கு நடிகர் வந்து அவங்க அக்கா செத்துட்டாங்க.
ஆ.
சாவுக்கு நாங்க போனோம். ஏ ஆந்திரப்பட்டு தான், வேற தூரம் இல்லை.
ஓஹோ. ஆ பார்த்துட்டு.
முதல்ல போய் பணத்தை பார்த்தேன். பார்த்துட்டு வந்தோன்னா
பாஞ்சலை செஞ்சாரடா கம்பெனில.
ஆ
அப்ப தண்ணியே வரல கண்ணுல.
ஆ ஆ.
என்ன பண்ணா, டேய் குமரா வாடா அப்படியே புளியமரத்துக்கு போய் வருவான் அப்படின்ட்டு இவன் 2 புல்லு வாங்கினா பழகுது.
ஓஹோ,
நான் அதை மோந்தனாவே தலைமாடுது, ஒத்துக்காது.
ஒத்துக்காது.
ஒரு 90 ஊத்தி கொடுத்தாங்க, ஏறி போச்சு.
ஆ ஏறி போச்சு.
போன பணத்தை தூக்க போறாங்க.
ஆ ஆ.
ஏய் ஏய்
ஆ ஆ. குடு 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 வேணாம். ஆ,
நான் என்ன பண்றேன், ஓட்டமா ஓடி பணத்தை எடுக்க உள்ளடா.
ஓடிக்கே உள்ள.
போய் காலை பார்த்து நின்னவன் தான் வீட்டுக்காரன் பூரா இங்க குச்சி ஈட்டி எட்டான் தள்ளிட்டு அப்புறமேல தான் தூங்கினாங்க.
அதோட சரி. ஆ,
ஆனா இவன் குச்சி சும்மா இருக்க மாட்டான்.
சும்மா இருக்க மாட்டான்.
ஆடு எப்படி தூக்கி போவான், இப்படி இப்படி ஆடினே போவோம்.
ஆட்டினே போய்
நேரா கொண்டு போய் புதைக்கிறானா எரிக்கிறானா போட்டு கிடக்கும்.
அங்க தள்ளிட்டு ஓடணும்.
ஓடிடுவான் பாட்டுன்னு.
ஆமா.
அதே மாதிரி அடிக்கிறான் இவன் பணத்தை குச்சி போட்டு. அந்த திரு முத்தி தேவர் முத்தியாகவே அந்த திரு முத்தி தேவர்
அடுத்த வரி உனக்கு தெரியுமா தெரியாதடா? இல்ல வந்த திருமூர்த்தி திருமூர்த்தி நீங்கிற.
எனக்கு தெரிஞ்சாங்க நான் வந்து நான் பண்ண போறேன். எனக்கு அதான் தெரியும்.
அந்த திருமூர்த்தி வியாபாரம் அந்த திருமூர்த்தி வியாபாரம்
ஹாய் வயிற்று அடிச்சுட்டா.
அட பொட்டு, அட தூம பைய, அட தாண்டு தகமாகி, அட தாராய் கடல கடவாகி, அட பொறம்போக்குடாய, அட கரம்போக்குடாய, என் சாண்ட வாரி உன் மூஞ்சி சலுக்குல அடிக்க. ஏடா மேல இருக்கிற வரைக்கும் அடிச்சுட்டேன். நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், என்ன போட்டு போட்டு இப்படி அடிக்கிறியே. உன் கையில கட்டு மொழிக்க, உன்னை மஞ்ச துணியை போட்டு உன்னை மறைக்கும், உன் மூஞ்சில முள்ள வெட்டி வைக்கும். நீ லாரில அடிபட்டு சாவியோ, நீ பஸ்ல அடிபட்டு சாவியோ. ஏ பெரியப்பா, இதை கேட்க மாட்டியா? ஐயோ, வந்ததுல இருந்து போட்டு போட்டு அடிக்கிறேன் அம்மா, என் கூத்தார் அம்மால. ஏன் கேட்க மாட்டேன் அம்மா? என் சக்காத்தி மட்டும் கீழே புடிஞ்சு வச்சிருக்கிறா பாரு. டேய் தம்பி குமரேஷ், ஏன்டா டேய்? கேட்க மாட்டியா? என்ன போட்டு போட்டு அடிக்கிறான் என் பெரியப்பா. அவன் அடிக்கிற அடியில ஒரு செட் நவுற நானு அந்த மாதிரி அடிக்கிறான் அவன். இவனை கேட்க மாட்டியா? அவனை கேட்க மாட்டேன்.
டாய் பொட்ட, அட வாங்கி துண்ண நாயே, பொறுக்கி துண்ண நாயே, இருக்கிற கோர வயிறு கொட்டிடுவ என் பொட்ட. ஒரு பொம்பளை போட்டு அடிக்கிற ஆம்பளையாடா நீங்க?
சைலன்ஸ்!
டாய்,
சைலன்ஸ்!
ஒரு பொம்பளை போட்டு அடிக்கிற ஆம்பளையாடா நீங்க?
ஏய்,
ஆம்பளையா நீங்க?
அவனை பாரு, அவனை பாரு.
நாங்க ஆம்பளைன்னு உங்ககிட்ட யார் சொன்னது? அவன் போறான் பாரு, பாரு.
பாரு, அவனை பாரு, எப்படி இருக்கிறான் பாரு. அவன் வானத்துக்கு பூமிக்கு இருக்கிறான் பாரு. அவன் எப்படி வந்தாலும் போட்டு போட்டு அடிக்கிறான். கேட்க மாட்டேன். சக்காலத்துல தான் நம்பி தரத்து ஊருக்கு கூட்டாள வரோம். வந்ததுல இந்த நாடகத்தை என்ன எதைய தூம பையன் சொன்னான், எதைய பொட்ட பையன் சொன்ன நாடகத்தை வேண்டு இருக்கிற பொம்பளை வேஷக்காரன் போட்டு போட்டு அடிக்கிறானே அவன். கேட்க மாட்டீங்களா? நான் என் தாய் குலக்கிட்ட பேசினுக்கிறேன். உனக்கு என்னடா?
முத்தம் கொடுப்பாரு போ, முத்தம் கொடுப்பாரு போம்மா, முத்தம் கொடுப்பாரு போ.
ஏங்க அந்த பொட்டிக்கார பையன் வாயு.
உதவாங்களா சும்மா இப்படி இப்படி அடிப்பாரு.
ஆ. எல்லாம் நியாயமா
அடிக்க மாட்டேன்.
வேணாங்க.
ஏய், பெண்களுக்கு முக்கியம் என்ன?
ஒன்னும் நல்ல சாவலாம் வராது. அடையாளத்துல தான் சாவம் எவ்வளோ பார்த்தான். உடம்பு எதுக்கு அந்த பாழா போனதை காசு இந்த மாதிரி வாங்கி நடக்கிறீங்க? ஒரு அடியிலே உடம்பு சிலுக்குதுடா.
என்னது ஒரு அடியா?
ஏன்னா மயிலத்து படிக்கட்டுல உட்காந்து பிச்சை எடுக்க வேண்டாம் நீங்க இந்த விட.
ஏண்டா நான் மட்டுமாடா கோழி கறி சாப்பிடுறேன்? என்ன போறானுங்க மெனமனியா?
எரியுதுடா அப்படியே. அப்பா.
ஏய், பெண்களுக்கு முக்கியம்.
கப்பு முக்கியங்க பெண்களுக்கு. அவங்க கப்பு.
ஆனால் அந்த கற்பையை அழிக்க வந்தவர்கள் இவர்கள், காமத்திற்காக வந்தவர்கள்.
ஆமாங்க, விடக்கூடாது.
என்ன பண்ண போற?
நான் வெங்காயம்.